ஹாய் ட்ரேடர்ஸ், நாளைக்கான இன்ட்ராடேயோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நிஃப்டி பார்க்கலாம். இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதினொன்று டு இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். அடுத்தது பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பார்க்கலாம். நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒம்பது இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்று இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு டு நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பது இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நான் ட்ரா பண்ண லைன் எல்லாம் நாளைக்கான இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும்.